அனைவருக்கும் வணக்கம். Success formula in Crorepati Club அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Crorepati Club அப்படிங்கிறதுல உங்களுக்கு எத்தனை டைப் ஆஃப் இன்கம் கொடுக்குறாங்க, எத்தனை டைப் ஆஃப் பிளான் வச்சுருக்காங்க, இந்த ரெண்டையும் நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமாக நம்ம எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி Crorepati Club அப்படின்னா என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வாங்க பார்க்கலாம். Crorepati Club அப்படிங்கிறது ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் ஆர்கனைசேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌட் ஃபண்டிங். இதை ஷார்ட்டாக சொல்லணும்னா க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணுறாங்க. இப்போ எப்படி உங்களுக்கு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறதுனா, கோடீஸ்வர கிளப் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். கோடீஸ்வர நண்பர்கள் சேர்ந்து உருவாக்கின ஒரு கிளப்பு. இதோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இருக்குது. அண்ட் இந்த திட்டத்தை வகுத்து நமக்காக கொடுத்தவர் வந்து நம்மளோட ஃபவுண்டர் மிஸ்டர் கணேசமூர்த்தி சார் அப்படிங்கிறவர் தான் நமக்கு இந்த திட்டத்தை வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது ஒரு நபர் மற்றொரு நபருக்கு நேரடியாக உதவி பண்ணிக்கலாம். அதுதான் hundred percent peer to peer helping platform அப்படிங்கிறது. இது வந்து எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோ ஃபில்லிங் மெத்தடில் தான் நமக்கு உதவி கிடைக்குது. உதவி செய்ய தயார்னு சொல்லி உள்ள வர நபர்கள் அத்தனை பேரும் உதவி பெறுறவங்களுக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் உதவி பெறுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க உதவி பண்ணிட்டு தான் இந்த சிஸ்டம்குள்ளே இணைவாங்க. இவங்க உதவி பண்ணிட்டு இணைறதுனால இவங்களுக்கு மற்ற பின்னாடி வரக்கூடியவர்கள் இவர்களுக்கு உதவி செய்வார்கள். இப்படிதான் மாற்றி மாற்றி உதவி செய்து இந்த சிஸ்டத்தை நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அண்ட் இதில் எப்படியெல்லாம் என்ன மாதிரி வருமானம்லாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் பார்க்கலாம். பாருங்க, இதில் க்ரௌட் ஃபண்ட் இன்கம், கூட்ட நிதி. கூட்டம் கூட கூட தான் இதில் நிதி உள்ளே வரும். ஏன்னா இது வந்து எந்த ஒரு ப்ராடக்ட் செல்லிங் கம்பெனி கிடையாது, எந்த ஒரு பிஸ்னஸும் இவங்க பண்ணலை. Full and full service motivated, ஒருத்தருக்கு உதவி பண்ணணுங்கிற நல்ல எண்ணத்தோட உருவாக்கப்பட்ட நிறுவனம். அண்ட் டைரக்ட் ரெஃபரல் இன்கம், அதே மாதிரி உதவி செய்யறத உதவி செய்கிறவங்கள நம்ம அறிமுகப்படுத்துறதுனால நமக்கு உதவி செய்வதன் மூலம் நம்ம ஒரு ரெஃபரல் இன்கம் எடுக்க முடியும். அதே மாதிரி குளோனிங் ஐடி இன்கம் அப்படின்னு ஒன்று திட்டம் வகுச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட நியூ மெம்பராக சேர்ற நீங்கள் நம்மளோட டெலிகிராம் சேனலில் நடக்கிற every day eight o'clock நமக்கு கிளாஸ் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது, இந்த இன்கம் நமக்கு எப்படி கிடைக்க போகுது, அண்ட் க்ளோனிங் ஐடினா என்ன, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு அந்த டெலிகிராம் மீட்டிங்கில் தெள்ள தெளிவாக வார லீடர்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதை நீங்கள் எட்டு மணிக்கு ஷார்ப்பாக அட்டன் பண்ணி கேளுங்க. ஒரு நாலு நாள் கேட்டிங்கன்னா இந்த பிளானை பற்றி முழுமையான விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் பயணம் பண்ணலாமா என்னங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இப்போ பிளானை பற்றி பார்க்கலாம். Basic plan, standard plan and elite plan. இப்போது பிளானிங் அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து இப்போது அட் ப்ரெசன்ட் டூ ஹண்ட்ரட்ல இருக்குது. இதை வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி த்ரீ ஹண்ட்ரட் ஆக்கியிருக்காங்க. அண்ட் ஸ்டாண்டர்ட் பிளானோட helping amount four hundred rupees, elite பிளானோட helping amount six hundred rupees. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான். உங்ககிட்ட கூகுள் பே இருக்கணும் அண்ட் ஃபோன்பே இருக்கணும். இது கம்பல்சரி. பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தால் தான் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து நமக்கு இது கிடைக்கும். அதே மாதிரி இதில் நமக்கு இன்கம் அதிகமாக வரும்போது இன்கம் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரிலாம் வரும். அதை நம்ம எப்படின்றத பின்னாடி பார்க்கலாம். அண்ட் இதை ரெஜிஸ்டர் பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்த உதவித்தொகையை அனுப்ப வேண்டியது நம்மளோட கடமை. அப்படி இல்லைன்னா டெம்பரவரியாக பிளாக் ஆகிருக்கும். அதை நம்ம நம்மளோட பிளாட்ஃபார்மில் இருந்தே ஓப்பன் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறதையும் நான் பின்னாடி சொல்லித்தரேன். ஸோ இதுதான் நமக்கு இருக்கிற அவைலபிள் பிளான்ஸ். ஸோ இப்போ இந்த பிளான் வந்து பேசிக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி தான் ஸ்டாண்டர்ட் அண்ட் எலைட் ஒர்க் பண்ண போகுது. ஸோ இந்த பேசிக் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னா, ஒரு ஒரு லெவலுக்கும் எட்டு லெவல் மொத்தம். ஒரு ஒரு பிளான்லேயும் இதுதான் எட்டு லெவல் இருக்கும். நமக்கு உதவி படுற நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு எட்டு பதினாறுன்னு ரெண்டு இன்ட்டு எட்டின் மடங்கு, ரெண்டு into two into eight matrix, ரெண்டின் மடங்கில் எட்டு சுற்றுகளாக நமக்கு உதவி செய்ய வருவாங்க. அதே மாதிரி நம்ம உதவி பெற தொகையும் வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல நீங்கள் முந்நூறுரூபா கட்டி உள்ளே வர பிளானில் இரநூறுபா ஒருத்தருக்கு உதவியாக போகும். நூறுரூபா உங்களை இந்த சிஸ்டமில் யார் இணைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஸ்பான்சர் ஹெல்ப் அப்படிங்கிற பேரில் அவங்களுக்கு போகும். ஓகேவா? இப்போ நீங்கள் டூ ஹண்ட்ரட் ரிசீவ் ஹெல்ப்பில் ரெண்டு பேர்கிட்டேருந்து இரநூறுபா நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க ஆஸ் பர் your seniority. நீங்கள் என்னைக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இந்த சிஸ்டமில் இணையிறீங்களோ அப்போவே உங்களுக்கு ரெண்டு டோக்கன் கொடுத்து ரெண்டு டோக்கன் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த சீனியாரிட்டி எப்போ மீட் பண்ணுதோ அப்போ உங்களுக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகும். ரெண்டு பேர்கிட்டேருந்து இரநூறுபா. அப்போ நீங்கள் ரிசீவ் பண்ணுற நானூறுரூவா அமௌண்ட்டை முதல் முறையாக அப்படியே அப்கிரேட் பண்ணுறீங்க. அப்கிரேடுனா அந்த இரநூறுவா நீங்கள் முதல்ல ஒருத்தருக்கு உதவி பண்ணதுனால உங்களுக்கு ரெண்டு டோக்கன் கிடச்சி இப்போ நானூறுரூபா உங்கள் கைக்கு வந்திருக்கு. இந்த நானூறுபாயை அப்படியே இன்னொருத்தருக்கு இன்னொருவருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க. அப்படி அப்படி உதவி செய்கிறது மூலமாக உங்களுக்கு நாலு பேர் நானூறுரூபா சென்ட் பண்ணுவாங்க. அப்போ ஆயிரத்தி அறநூறுபா கிடைக்கும். இந்த ஆயிரத்தி அறநூறுபாயில் மூணாவது நிலைக்கு நீங்கள் தகுதி அடைகிறதுக்கு ஆயிரம் ரூபாயை ஒருத்தருக்கு முழுசாக நீங்கள் உதவி பண்ணிடணும். அண்ட் பாக்கி இருக்கிற அறநூறு ரூபாயில் ஒரு குளோனிங் ஐடி, அதாவது நீங்கள் இப்போ எப்படி இரநூறுவாய்க்கு இந்த அட்டவணையை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி இதே அட்டவணையை இரநூறு ரூபாய்க்கு மறுபடியும் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணுறீங்க. அதுக்கு இரநூறுவா போயிடும். அப்போ ஆயிரம் ரூபா அடுத்த நிலைக்கு போயிடுச்சு, இரநூறுபா வந்து புதுசாக ஒரு ஐடி போட்டாச்சு, பாக்கி இருக்கிற நானூறுரூபா உங்களோட வருமானமாக உங்களுக்கு திரும்பி வந்துடுது. இப்போது மூணாவது நிலையில உங்களுக்கு எட்டு பேர் ஆயிரம் ரூபாய் சென்ட் பண்ணுவாங்க. எட்டு பேர் ஆயிரம் ரூபாய் உதவி உங்களுக்கு அனுப்பும்போது எட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு மொத்தமாக ரிசீவ் ஆகும். அப்போது அதில் நீங்கள் நாலாயிரத்தை நாலாவது லெவலுக்கு அப்கிரேடு ஒருத்தருக்கு உதவி பண்ணி அப்கிரேட் பண்ணுறீங்க. இந்த நிலையில் நீங்கள் நாலு குளோனிங் ஐடியா மறுபடியும் ஓப்பன் பண்ணுறீங்க. அப்போது ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண ஒரு ஐடி, ரெண்டாவது நிலையில் ஒரு ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கீங்க, இப்போ மூணாவது நிலையில் நாலு ஐடி ஓப்பன் பண்ண போகிறீங்க. அப்போ நாலு ஐடி ஓப்பன் பண்ணிங்கன்னா மொத்தம் உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? ஆறு ஐடி ஆச்சு. ஆறு ஐடிக்குமே இதே ஃபார்முலா, இதே எட்டு எட்டின் மடங்கில் இதே எட்டு நிலை தான் சுற்றும். அதாவது ரெண்டின் மடங்கில் எட்டு சுற்றுகள் தான், இதே அட்டவணை தான் நமக்கு திரும்ப ரிப்பீட் ஆக போகுது. இப்போ உங்களை இந்த சிஸ்டமில் இணைச்சவருக்கு ஆயிரம் ரூபாய் போயிடும். பாக்கி ரெண்டாயிரத்தி இரநூறுபா உங்களோட நெட் சேவிங்காக உங்ககிட்ட இருக்கும்.
இது மா இது மாதிரி தான் ஒரு நிலையில் நம்ம உதவி பண்ணுவோம், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு உதவியை எடுத்துப்போம். நமக்கும் இது உதவியாக இருக்கும், மற்றவங்களுக்கும் இது உதவித்தொகை அனுப்புறதுனால நம்மளும் அடுத்த நிலைக்கு முன்னேறுவோம். அப்போ இதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற ஒரு ஒருத்தரும் நம்ம இந்த சிஸ்டமில் கொண்டு வரும்போது ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் உதவி செஞ்சு அவங்களும் ஒரு நல்ல பலன் அடைய விதமாக இந்த திட்டத்தை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த திட்டம் செயல்படுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சாஃப்ட்வேரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஜாயின் பண்ணுறது மூலமாக அந்த சாஃப்ட்வேரில் ஆட்டோமேட்டிக்காக எல்லா டீட்டெயிலும் அதுக்குள்ளே இருக்கும். ஸோ அதை பற்றின டீட்டெயிலும் நமக்கு டெலிகிராம் மீட்டிங்கில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இதே மாதிரி எட்டு லெவல்லையும் இப்போ நாலாவது லெவலில் பாருங்கள், இந்த நிலை வரைக்கும் நம்ம எந்த ஒரு காசும் கம்பெனிக்கு கொடுக்கல. இப்போ நாலாயிரம் ரூபாய் அப்கிரேட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த நிலையில் உங்களுக்கு பதினாறு பேர் நாலாயிரம் ரூபாய் சென்ட் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். இதில் பதினஞ்சாயிரத்தை அஞ்சாவது லெவலுக்கு அப்கிரேட் பண்ணிட்டு உதவி ஒருத்தருக்கு பண்ணிட்டு இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ தான் அந்த சாஃப்ட்வேருக்காக நம்ம நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறோம். அந்த சாஃப்ட்வேருக்கு சர்வீஸ் சார்ஜஸாக நம்ம கொடுக்குறோம். அப்போது நீங்கள் எல்லாருமே சிந்திச்சு பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற எல்லா கம்பெனியுமே முதல்ல அவங்க சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை தான் பார்ப்பாங்க. எல்லா பணத்தையும் நம்ம அவங்கக்கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சிஸ்டத்தில் நாலாவது லெவலில் தான் நம்ம சிஸ்டமுக்கு சர்வீஸ் சார்ஜாக ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம். ஓகேவா? அப்போ இந்த நாலாவது லெவல் ரீச் ஆகிறதுக்கு முன்னையே நீங்கள் உங்கள் லாபத்தை பார்க்குறீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறீங்க. அதுக்கப்புறம் தான் கம்பெனி என்ன பண்ணுது, ஒரு லிங்க் வந்து அவங்களுக்கு எடுத்துக்கிறாங்க. இப்போ பாருங்கள், உங்களை இந்த சிஸ்டம்க்கு இணைச்ச உங்கள் ஸ்பான்சருக்கு எட்டாயிரம் ரூபாய் இந்த லெவலில் கிடைக்கும், நாலாவது லெவலில். இதெல்லாம் கொடுத்து முடிச்சது போக உங்கள் கையில் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களை சேர்த்து விட்டவருக்கும் சந்தோஷம், இந்த சிஸ்டமில் வேலை செஞ்சதுனால நம்ம சிஸ்டம்க்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் கொடுத்தோங்கிற மனநிறைவு, அதெல்லாம் போக ஒருத்தருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் உதவி பண்ணியிருக்கீங்க. இதுவும் போக உங்கள் கையில் வந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கிடைக்கும் போது உங்களுக்கு இது எந்த விதத்துலையும் வந்து பாவப்பட்ட காசுன்னு சொல்ல முடியாது. கரெக்டாக நம்ம எல்லாருக்குமே நம்ம செட்டில் பண்ணிட்டு நம்ம காசு எடுக்கும்போது மன நிறைவு, திருப்தி இதில் கிடைக்குது மெயினாக. அதே மாதிரி அடுத்தடுத்த லெவல் போகும்போது உங்களுக்கு அப்கிரேட் பண்ணுற அமௌண்ட் சின்னதாக இருக்கும், அதாவது உதவி பண்ணுற அமௌண்ட் சின்னதாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்க போகிற அமௌண்ட் அடுத்த நாலு லெவலில் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அஞ்சாவது லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பேர்கிட்டேருந்து ரிசீவ் ஆகிற பதினஞ்சாயிரத்தில் அறுபதாயிரத்தை அப்கிரேட் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சாயிரத்தை சர்வீஸ் சார்ஜாக கொடுத்துட்டு ரெண்டு லிங்க்கு உங்களோட ஸ்பான்சருக்கு கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரத்தை நீங்கள் ப்ராஃபிட்டாக எடுக்க போகிறீங்க. அண்ட் ஆறாவது லெவலில் அறுபத்தி நாலு பேர்கிட்டேருந்து ரிசீவ் ஆகிற அறுபதாயிரத்தில் முப்பத்தெட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். அதில் ரெண்டு லட்சம் ரூபாயை நீங்கள் உதவி பண்ணிவிட்டு அறுபதாயிரத்தை உங்கள் சிஸ்டம்க்கு நீங்கள் கொடுத்துட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை உங்கள் அப்ளைனுக்கு நீங்கள் கொடுத்துட்டு முப்பத்தி நாலு லட்சத்தி அறுபதாயிரத்தை நீங்கள் லாபமாக எடுக்க போகிறீங்க. அண்ட் நூற்றி இருபத்தெட்டு பேர்கிட்டேருந்து வர ரெண்டு லட்சம் ரூபாயில் ரெண்டு கோடி ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் நாலு லட்சம் ரூபாயை நீங்கள் எட்டாவது லெவலுக்கு அப்கிரேட் பண்ணுறீங்க. ரெண்டு லட்சம் ரூபாயை சர்வீஸ் சார்ஜாக சிஸ்டம்க்கு ஒரு லிங்க்கை கொடுக்குறீங்க. அண்ட் உங்கள் ஸ்பான்சருக்கு ரெண்டு லிங்க் கொடுக்குறீங்க இந்த இடத்துல.
சாரி மூணு லிங்க் கொடுக்குறீங்க. அதனால ஆறு லட்ச ரூபா ரிசீவ் பண்ணுறாங்க அவங்க. உங்களுக்கு ரெண்டு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி நாலு லட்ச ரூபாய் உங்களோட லாபமாக ஏழாவது லெவலில் இருக்க போகுது. அண்ட் எட்டாவது லெவலில் இரநூத்தி ஐம்பத்தாறு பேர்கிட்ட இருந்து நாலு லட்ச ரூபாய் உங்களுக்கு ரிசீவ் ஆகுறதுனால உங்களோட டோட்டல் ஹெல்ப் ரிசீவ் ஆகிற உதவித்தொகை மட்டும் பத்து கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய். இதில் நீங்கள் நாலு லட்சத்து சிஸ்டத்துக்கு கொடுக்குறீங்க, ஒரு ல பன்னெண்டு லட்சத்தை உங்களோட ஸ்பான்சர், இதுக்கு உங்களை இந்த சிஸ்டம்க்கு யார் கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்க உங்கள் ஸ்பான்சருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அண்ட் இதெல்லாம் கொடுத்தது போக உங்கள் கையில் இருக்க போகிற அமௌண்ட் பத்து கோடியே எட்டு லட்சம் ரூபாய். ஸோ இதுலேருந்து நீங்கள் அந்த நாலு நிலையில் நீங்கள் ரிசீவ் பண்ணுற நானூறு ரூபாயிலேருந்து எட்டாவது லெவலில் நீங்கள் ரிசீவ் பண்ணுற பத்து கோடியே எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் எடுத்திருக்கிற மொத்த அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு கோடியே தொண்ணூறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி அறநூறு ரூபாய்.
ரெண்டு ரூபா.
அதுக்கு பிறகு இது மூலமாக உங்களை இந்த சிஸ்டம்க்கு இணைச்சவர் அவர் வாங்கின தொகை பத்தொம்போது லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரம் ரூபாய். இது வந்து முதல் முதல்ல நீங்கள் போட்ட ஐடிக்கு உண்டான வருமானம். இதற்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அஞ்சு குளோனிங் போட்டிருக்கீங்க. அந்த அஞ்சு குளோனிங்கும் ஒன் பை ஒன்னா இதுக்கு பின்னாடி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது. அப்போ இதோட வருமான வகை, இதோட வருமான வருமானத்தின் அளவை வந்து நீங்கள் கணக்கிட்டு பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இதோட திட்டத்தை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. ரைட்டு, இது வந்து இரநூறுவா பிளானுக்கு உண்டான திட்டம், முந்நூறுரூவா பிளானுக்கு உண்டான திட்டம். அதே மாதிரி நானூறுரூவா பிளானுக்கு உண்டான திட்டத்தில் முந்நூறுரூவா உதவித்தொகையாக போக போகுது, நூறுரூபா உங்களோட ஸ்பான்சருக்கு போக போகுது. ஸோ இதுவும் அதே சிஸ்டம் தான், ஆனால் அந்த நம்பர்ஸ் மட்டும்தான் வேறு. ஸோ இதில் எட்டாவது லெவலில் நீங்கள் கிடைக்க போகிற அமௌண்ட் மொத்தம் ரெண்டாவது லெவல்லேருந்து எட்டாவது லெவல் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க போகிற மொத்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இதுலேயும் நீங்கள் போட்ட குளோனிங் ஐடி ஒன் பை ஒன்னாக பின்னாடி வரப்போகுது. ஸோ இதோட கேல்குலேஷனையும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து கால்குலேட்டர் கூட திணறிடும், அந்த அளவுக்கு உங்களோட வருமானம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க ஸ்டாண்டர்டில். அண்ட் எலைட் பிளானில் பார்த்தீங்கன்னா இதே தான், டூ இன்டூ எயிட் மேட்ரிக்ஸ் தான், அதே சிஸ்டம் தான், அதே மெத்தட் தான். ஸோ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நம்மளோட சாஃப்ட்வேர் நமக்கு பண்ணி கொடுக்க போகுது. ஸோ அதே அதே மாதிரி ரெண்டாவது லெவல்லேருந்து எட்டாவது லெவல் வரைக்கும் நீங்கள் அச்சீவ் பண்ணுற உங்களோட நெட் சேவிங்ஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இருபத்தேழு கோடியே அறுபத்தோரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய். இது வந்து முதல் பிளானுக்கு மட்டும், முதல்ல நீங்கள் போட்டால் அறநூறுவா பிளானுக்கு மட்டும். அதுக்கு பின்னாடி நீங்கள் போட போகிற க்ளோனிங் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆக போகுது. இப்போது இது நம்ம திட்டத்தை பார்த்தாச்சு, பிளான் பார்த்தாச்சு, எப்படி வேலை செய்யுங்கிறத பார்த்தாச்சு. இப்போ பேசிக்காக இதோட ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்துடலாம். குரோர்பதி கிளப்ல இணையும் போது நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, வீடியோ பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, பொருள் விற்க வேண்டாம், ஆள் சேர்ப்பு கட்டாயம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஜிபே ஃபோன்பே இருந்தால் போதும் அப்படின்றது சொல்லியிருக்கோம். இப்போ இரநூறுபா உதவித்தொகை திட்டத்தில் உங்களுக்கு ரெண்டாவது லெவலில் கிடைக்க போகிற வருமானம் நானூறு ரூபாய், மூணாவது லெவலில் கிடைக்க போகிற வருமானம் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய், நாலாவது லெவலில் கிடைக்க போகிற வருமானம் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய், அஞ்சாவது லெவலில் கிடைக்க போகிறது மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய். இந்த அஞ்சு லெவல் இன்கம்மை மட்டும் பற்றியுமே யோசிச்சு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினாலாயிரத்தி அறநூறு ரூபாய் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த திட்டத்தை வச்சு நம்ம பிளானில் இதை யூஸ் பண்ணி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமாக நம்ம எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
இப்போ நம்ம ஃபேமிலியில் நாலு பேர் இருக்கோம்னு வச்சுக்கலாம். நம்ம ஒரு ஐடியை வெளியாள்கிட்ட போட்டிருப்போம். ஓகேவா? யாரோ ஒருத்தர் மூலமாக தான் நம்ம இந்த சிஸ்டத்துக்குள்ளே அணைஞ்சிருப்போம். ஆனால் நமக்கு பின்னாடி மூணு நபர்கள் இருப்பாங்க நம்ம குடும்பத்தில். பதினெட்டு வயசு நிரம்பி கூகுள் பே, ஃபோன்பே வச்சுருக்கிறவங்க மூணு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூணு பேரை நமக்கு கீழே கொண்டு வந்துக்கணும். இப்போ நான் இருக்கேன், நான் ஒருத்தர் மூலமாக ஜாயின் பண்ணியிருக்கேன் இந்த சிஸ்டமில். என் குடும்ப நபர்களை எனக்கு கீழே நான் போட்டுக்கிறேன். இப்போ அம்மா, அப்பா, தங்கச்சின்னு நான் போட்டுக்கிறேன். அந்த மாதிரி போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அடுத்து வந்து மூணாவது லெவலில் பாருங்கள். மூணாவது லெவலில் உங்களுக்கு கிடைக்க போகிற வருமானம் இப்போ பாருங்க. மூணாவது லெவலில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிடைக்கும்னு போட்டிருக்கு. ஸோ இப்போ நான் இந்த அட்டவணையை வந்து மூணாவது லெவல் அண்ட் நாலாவது லெவலில் வச்சு மட்டுமே நம்ம பேச போகிறோம். ரெண்டாவதையும் விட்டுட்டேன், அஞ்சாவதையும் விட்டுட்டேன். இப்போ மூணு நாலு இது ரெண்டு லெவலை பற்றி மட்டுமே நம்ம குடும்ப உறுப்பினர்களை நம்மளோட சேர்த்துக்கிட்டு சம்பாரிச்சோம்னா எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். மூணாவது லெவல் இன்கம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இரநூறுபா இன்டூ நாலு. இப்போ எனக்கு வரும் ரெண்டாயிரத்தி இரநூறு. என் மூலமாக சேர்ந்த என் குடும்ப உறுப்பினர்களுக்கு மூணு பேருக்கு வரும். அப்போ மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூறுபா மூணாவது லெவல் அவங்க கிராஸ் பண்ணும்போது இதில் கிடைக்கும். ஓகே, இப்போ ஸ்டாண்டர்ட் பிளானில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா உதவித்தொகை திட்டத்தில் ஆயிரத்தி எட்நூறுபா இன்டூ நாலு, அப்போ ஏழாயிரத்தி இரநூறுபா கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சாவது சாரி ஐநூறுரூவா பிளானில் ஐயாயிரத்தி ஐநூறுரூபா இன்ட்டு நாலு, இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்க போகுது. இது வந்து இந்த அட்டவணையில் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு டைம் அதை பார்த்துட்டு வந்துடலாம். மூணாவது லெவலில் ஐநூறுரூவா பிளானில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குதா? அதே மாதிரி அடுத்த லெவலில் ஏழு எழுபதாயிரம் ரூபா கிடைக்கும் நாலாவது லெவலில். ஓகே, இது ரெண்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் ஸ்பான்சருக்கு பாருங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்குது, இங்கே இருபதாயிரம் ரூபாய் கிடைக்குது. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் பிளானில் மூணாவது லெவலில் ஆயிரத்தி எட்நூறுபா கிடைக்குது, நாலாவது லெவலில் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்குது. இதோட ஸ்பான்சர் ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா நாலாவது லெவலையும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மூணாவது லெவலையும் கிடைக்குது. ஓகே, இப்போ பேசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா மூணாவது லெவலையும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபா நாலாவது லெவலையும் கிடைக்குது. அதே மாதிரி பேசிக்கோட ஸ்பான்சர் ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா தேர்ட் லெவல்லையும் ஃபோர்த் லெவலில் எட்டாயிரம் ரூபாயும் கிடைக்குது. ஸோ இந்த நாலு அமௌண்ட்டை வச்சு மட்டும்தான் ஒரு ஒரு பிளானையும் இந்த நாலு அமௌண்ட் எடுத்து தான் நம்ம இந்த அட்டவணையை உருவாக்கியிருக்கோம். ஓகே, இப்போ பாருங்கள், மூணாவது லெவலில் ஸ்பான்சர் ஹெல்ப்பாக என் குடும்ப உறுப்பினர்களை, அதாவது எனக்கு கீழே நான் சேர்த்தேன்ல, ஒரு ஒருத்தரும் மூணாவது லெவல் கிராஸ் பண்ணும்போது ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்தும் எனக்கு ஆயிரம் ரூபாய் ரிசீவ் ஆகும். அப்போ மூவாயிரம் ரூபாய் நம்ம குடும்ப வருமானம். அதே மாதிரி இங்கே ஆயிரத்தி ஐநூறுரூபா மூணாவது லெவலில் நாலாவது லெவல், அதாவது மூணாவது லெவல் இவங்க யாரெல்லாம் கிராஸ் பண்ணுறாங்களோ அப்போ எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா நாலாயிரத்தி ஐநூறுரூபா ரிசீவ் ஆகும். அதே மாதிரி ஐநூறுரூவா பிளானில் மூணாவது லெவல் இவங்க கிராஸ் ஆகும்போது எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா சாரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இன்ட்டு மூணு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு ரிசீவ் ஆகும். இப்போது நாலாவது லெவல் இன்கமாக பார்த்துடலாம். முப்பத்தி ஏழாயிரம் ரூபா பேசிக்கில் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஸ்டாண்டர்டில், எழுபதாயிரம் ரூபாய் எலைட்டில். இன்டூ நாலு நாலுன்னு போட்டால் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ப்ளஸ் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ப்ளஸ் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். இது வந்து குடும்ப வருமானம் நாலாவது லெவலில். அதே மாதிரி ஸ்பான்சர் ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் இன்ட்டு மூணு, பதினஞ்சாயிரம் இன்ட்டு மூணு, இருபதாயிரம் இன்ட்டு மூணு, இருபத்தி நாலாயிரம் ப்ளஸ் நாற்பத்தையாயிரம் ப்ளஸ் அறுபதாயிரம். இப்போ இது எல்லாத்தோட level income and sponsor income எல்லாத்தையும் ஆட் பண்ணி பார்த்தா ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி எட்நூறுபா. அதாவது நமக்கு நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு போட்ட பேசிக் பிளான்லேருந்து மட்டும் வந்த வருமானம். அதே மாதிரி ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழு எழுநூறுபா. எலைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபா. அப்போ மொத்தம் இந்த ரெண்டு லெவலில் மட்டும் இருந்து கிடைக்க போகிற வருமானத்தின் அளவு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். இப்படி தான் நம்ம குடும்ப உறுப்பினர் தான் நம்ம குடும்ப உறுப்பினர்களை இந்த திட்டத்தில் இணைக்கிறது மூலமாக நம்ம வருமானத்தை பெருக்கிக்க முடியும்.
இப்படினார்கள்.
இது இல்லாமல் நீங்கள் அடுத்த நபர்களை சேர்க்கறது கட்டாயம் இல்லைன்னு சிஸ்டம் சொல்லியிருந்தாலும் உங்கள் வருமானத்துக்காக, உங்கள் ஸ்பான்சர் இன்கம்காக நீங்கள் சேர்க்கலாம். இதுதான் சக்ஸஸ் ஃபார்முலா. இந்த சக்ஸஸ் ஃபார்முலா இது எல்லாத்தையும் வச்சு நம்ம இப்போ எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணு பிளானையும் முதல்ல நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும். அதாவது பேசிக் இரநூறு, முந்நூறு, ஐநூறு இந்த மூணு திட்டத்தையும் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும் ஆயிரம் ரூபாய்க்கு. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஐடி போடும்போது மட்டும் உங்கள் முந்நூறுரூபா அடிஷ்னலாக வரும். நீங்கள் அடுத்த ஆள் கிட்ட போடுறதுனால. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு போடும்போது ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு செலவாக போகுது. அண்ட் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவங்க பதினெட்டு வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கள உங்களுக்கு கீழே நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். ஸோ அப்போ ஒரு ஒரு பிளான்லையும் அஞ்சஞ்சு குளோனிங் ஐடி கிடைக்கும் நான் சொன்னேன். அப்போ முதல் பேசிக் பிளானில் வர பன்னெண்டு கோடி ப்ளஸ் இன்டூ ஆறு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுபா வந்து பேசிக்கில் மட்டும் ஒரு ஐடிக்கு இந்த வருமானம். மொத்தம் உங்கள் ஃபேமிலியில் எத்தனை ஐடி போடுறீங்களோ இன்டூ பண்ணிக்கோங்க, இன்டூ மூணு இல்லை இன்டூ நாலு அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு கோடியே அறுபத்தாறு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி நானூறுரூபா. எலைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு கோடியே அறுபத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபாய். இது வந்து மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடிக்கு ஆயிரம் ரூபா ஒருத்தருக்கு உதவி பண்ணி கொண்டு வர ஒரு ஐடிக்கு முந்நூற்றம்பத்தொம்போது கோடியே எழுபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபாய். இதுதான் சக்ஸஸ் ஃபார்முலா. நீங்கள் இந்த சிஸ்டத்துக்குள்ள இணையணும், குரோர்பதி கிளப்ல நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் மூணு பிளானையும் ஃபஸ்ட்டு ஆக்டிவேஷன் பண்ணுங்க. கூடவே கூடவே உங்கள் உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஐடியை நீங்கள் போட்டுக்கிட்டுக்குங்க.
குடும்ப
இதுதான் வந்து சக்ஸஸ் ஃபார்முலா. இப்படி பண்ணீங்கன்னா ரொட்டீனாக ஒரு ஆளுக்கு பதினெட்டு ஐடிங்கும் போது நாலு பேருக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஐடி கிடைக்கும். எழுபத்தி ரெண்டு ஐடி மூலமாக உங்களுக்கு ரெகுலர் இன்கம் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமே இதில் ஜெயிக்க முடியும். மேலும் இதில் சாஃப்ட்வேர் ட்ரைனிங் இருக்குது. அண்ட் பிளான் டீட்டெயிலை பற்றி டெய்லி நைட் டெலிகிராம் மீட்டிங் நடத்திட்டு இருக்காங்க.
டெய்லி.
ஸோ இதில் நீங்கள் சேர்ந்த உடனே டெலிகிராம் மீட்டிங்கை முதல் நாலு நாளைக்கு பாருங்கள். ரொம்ப எளிமையாக தான் இந்த சிஸ்டமை வடிவமைச்சிருக்காங்க. நம்ம ஆக்டிவேஷன் பண்ணி உதவி பண்ணுறதோட சரி, கூகுள் பேயில் பணம் அனுப்ப தெரிஞ்சிருக்கோம் எல்லாருக்குமே. ஸோ இது மட்டும்தான் பேசிக் நீடு. இந்த பிளானையும் இந்த சாஃப்ட்வேர் எப்படி வேலை செய்யுது, இது ரெண்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குரோர்பதி கிளப்பில் நீங்கள் ஈஸியாக ஜெயிக்கலாம். அப்புறம் ஏன் யோசிக்கிறீங்க? இப்போவே குரோர்பதி கிளப்பில் ஜாயின் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது மூலமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளப்படுத்துங்க. உங்கள் ஃபேமிலியை பாதுகாக்க இன்றைக்கே குரோர்பதி கிளப்பில் சேர்ந்துருங்க. நன்றி, வணக்கம்.